இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடும் வகையில் உலகம் முழுவதும் Christmas கொண்டாட்டம் களை கட்டியுள்ளது.
சென்னை சாந்தோம் தேவாலயத்தில் நடைபெற்ற Christmas கொண்டாட்டத்தை முன்னிட்டு வண்ண விளக்குகளால் பேராலயம் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஒளிவெள்ளத்தில் ஜொலித்த சாந்தோம் பேராலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனை மற்றும் திருப்பலியில் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
இன்னைக்கு சாந்தோமுக்கு வந்திருக்கேன். நான் ரெகுலராக வந்து எவ்ரி இயர் இந்த சர்ச்சுக்கு வருவேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இருந்து மக்கள் திரண்டு வந்துட்டே இருக்காங்க, இன்னும் வந்துட்டே இருக்காங்க. அவ்வளோ கூட்டமாக இருக்குது.
சென்னை பெசன்ட் நகரில் உள்ள அன்னை வேளாங்கண்ணி பேராலயத்தில் நடைபெற்ற Christmas சிறப்பு பிரார்த்தனையில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சமீபத்தில் தென் மாவட்டத்தில் நிகழ்ந்த பேரிடரில் பாதிக்கப்பட்டோருக்காக வேண்டிக் கொண்டதாக சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
நாங்கள் வந்து எங்கள் குடும்பத்துக்காக மட்டும் நாங்கள் ப்ரேயர் பண்ணுறது இல்லை, இந்த உலக நன்மைக்காக தான் நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம். நாங்கள் இங்கே வந்தால் தான் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். மற்ற எந்த சர்ச்சும் இருக்கிறத விட எங்களுக்கு இங்கே வர்றப்போ ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அதனால தான் நாங்கள் எல்லா வருஷமும் இங்கேயே வந்துடுவோம். நாங்கள் இப்போது ஃப்ளட்டில் நடந்ததுனால மக்கள் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் மீண்டு அவங்களுடைய வாழ்க்கைக்கு மறுபடியும் திரும்ப வரணும்னு நான் ஆண்டவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ப்ளஸ் எங்கள் குடும்பத்துக்காகவும் நான் வேண்டிக்கிறேன், இந்த உலக மக்கள் நன்மைக்காகவும் வேண்டிக்கிறேன்.
வேளாங்கண்ணியில் உள்ள சேவியர் திடலில் நடைபெற்ற Christmas சிறப்பு பிரார்த்தனையில் சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நாகை மாவட்டம் மட்டுமல்லாது வெளி மாவட்டங்கள், வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமானோர் பங்கேற்றனர். இதையொட்டி வேளாங்கண்ணி நகரமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. பேராலயத்தில் வண்ணத்துப்பூச்சி வேடமிட்ட குழந்தைகளின் நடனம் அனைவரையும் கவர்ந்தது.
Christmas இதான் எங்களோட ஃபஸ்ட்டு Christmas வேளாங்கண்ணியில். ரொம்பவே நல்லா இருக்குது. எல்லாமே ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது, பிளெஸ்ஸிங்காக இருக்குது. ஃபஸ்ட் டைம் இங்கே பண்ணுறது, செலிப்ரேட் பண்ணுறது வந்து ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருக்குது. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு ப்ரேயர் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். வெள்ளத்தால் நிறைய மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களோட குடும்பத்துக்கு நம்மளால் நேரில் எதுவும் ஆறுதல் எதுவுமே சொல்ல முடியாது. எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அவங்களோட ஆறுதலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ப்ரேயர் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம்.
இவ்வளோ கூட்டத்தோட அன்னை மாதாவோட மடியில் உட்காந்து நாங்கள் Christmas கொண்டாடுறதுக்கு எங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கிறோம். இதே சமயத்தில் இந்த கிறிஸ்து பிறந்த இந்த பாலகனோட திருநாளில் அனைத்து மக்களும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் நீடோடி வாழ்றதுக்கும் எல்லா செல்வங்களும் பெற்று வளர்றதுக்காக அனைவருக்கும் Christmas வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உலக புகழ்பெற்ற தூத்துக்குடி பனிமய மாதா பேராலயத்தில் Christmas பெருவிழா வழக்கமான உற்சாகமின்றி காணப்பட்டது. கடந்த வாரம் தூத்துக்குடி மாவட்டத்தை புரட்டி போட்ட பெருமழை பேரிடரால் பாதிக்கப்பட்டோர் பொருளாதார ரீதியாக மீண்டெழுவதற்கான கூட்டு பிரார்த்தனையாக Christmas விழா அமைந்தது.
இந்த வாட்டி என்னென்னா, அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி, சமீபம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நிறைய மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறனால அவங்களுக்காண்டி ஒரு ஸ்பெஷல் ஒரு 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 புது திருப்பலி நடைபெற்று கொண்டிருக்கிறது. மக்கள் கூட்டம் நல்லாவே இருக்குது. இது எப்போவுமே நல்ல பிரசித்தி பெற்ற கோயில்னால் மக்கள் கூட்டம் நல்லாவே
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.